அனைத்து அன்பு உள்ளங்களுக்கும் வணக்கம். இன்று நான் ஜெர்மனியில் முருகன் கோயிலுக்கு வந்திருக்கின்றேன். இந்த முருகன் கோயில் இன்றைய தேர் திருவிழா நடைபெற்றது. இந்த என்றுதான் இந்த நீங்கள் இதுக்கு முதல் நான் ஒரு காணொளி போட்டிருப்பேன். கன்றுகள், பூங்கன்றுகள், அதாவது மரக்கன்றுகள் வாங்குவது கமலாக்கா என்று சொல்லி அவவிடம் நீங்கள் என்ன என்ன கன்று வேண்டுமென்றாலும் வாங்கலாம். அவவிடம் இல்லாவிட்டால் எங்கேயாவது எடுத்து கூட அவ உங்களுக்கு தருவா. நீங்கள் அவட்ட நேரத்தோடையே கதைச்சால் கம் கோயிலுக்கு வரும்போது அவக்கு ஃபோன் பண்ணினா அவட்ட அவ அந்த கோயிலில் கொண்டு வந்து தருவான்னு சொல்லியெல்லாம் நான் சொல்லியிருந்தேன். நிறைய மக்கள் நீங்கள் அதை பார்த்துருக்கின்றீர்கள். அங்கு அக்காவுடன் தொடர்பு கொண்டு வாங்கியும் இருக்கின்றீர்கள். ஒரு சிலர் அனுப்புவதாக கேட்டிருந்தார்கள், அதுக்கு அனுப்பி இருப்பதாகவும் நான் அறிந்திருந்தேன். இப்போ நான் தொடர்பு கொள்ள இருப்பது கமலாக்காவின் மகளிடம்தான் நேரடியாக நான் இப்போ இன்றைக்கு அவ காணொளி மூலம் உங்களோடு அவ பேசுவா. வணக்கம்.
வணக்கம் அக்கா.
முதலிட உங்களே யார் என்றதை நான் கமலாக்காண்ட மகள் என்று சொல்லியிருக்கிறேன்.
ஆம்.
நீங்கள் யார் என்று சொல்றது யார் என்றதை மக்களுக்கு உங்களோட பேரை சொல்லி சொல்லுங்க.
ஓம், நான் மிஸ்ஸஸ் கேபி உமா. நான் வாரண்டோப்பில் இருக்கிறேன். ஆரம்பத்தில் வந்து நாங்கள் 93ஆம் ஆண்டு வந்ததுலேருந்து கம்மில் அம்மாவோட இருந்துட்டு பிறகு திருமணமாகித்தான் நாங்கள் வாரண்டோப்புக்கு மாறி இருந்தோம். இந்த அதிகமான அம்மன் கோயில், முருகன் கோயில், பிள்ளையார் கோயில், எல்லா கோயில் தேர் திருவிழாக்கள்லையும் கடைகள் போட்டு
எல்லாத்துக்கும் நீங்கள் வீட்டிலேயும் வச்சு கொடுக்குறீங்க தானே?
வீட்டிலையும் வச்சு செய்து பலகாரங்கள் செய்து கொடுக்குறது, மரக்கன்றுகள் செய்து.
வீட்டிலேயும் வச்சு கொடுக்குறீங்க, பலகாரங்களும் செய்து கொடுக்குறீங்க.
ஆமாம்.
எப்படியான எந்த அளவுக்கு, அதாவது எவ்வளோ பேருக்குன்ற தொகைக்கு செய்து கொடுக்குறீங்களா? பெருமளவில் செய்து கொடுக்குறீங்களா?
இல்லை, கூட வெட்டிங்ஸ் ஆர்டர், பர்த்டே அதுகளுக்கு தருவாங்க ஆர்டர்ஸ், பலகாரங்கள் செய்கிறது சொல்லி.
பலகாரங்களும் செய்து கொடுக்குறீங்க.
கோயில் திருவிழாக்களுக்கு நாங்கள் ஸ்பெஷலாக செய்து கொடுக்க மக்கள் எல்லாம் விரும்பி வேண்டி சாப்பிடுவாங்க, நல்ல டேஸ்ட்டாக இருக்குன்னு.
என்னென்ன பலகாரங்க?
எனக்கு முக்கியம் எல்லா மக்களுக்கும் சத்தான உணவுகள் போய் சென்றடையணும். ஏன்னா இந்த காலத்தில் எல்லாம் ஃபாஸ்ட் ஃபுட்டுன்ட்டு சத்துக்கள் குறைந்ததில் சாப்பிட்றாங்க.
எல்லாருமே அதுதான்.
இப்போ முதலாவது எள்ளுப்பாகுகள், மற்றது சத்து மாவுகள், 20-25 தானியங்கள் சேர்த்து வறுத்து அரைச்சி பவுடர் சத்து மாவுன்னு சொல்லி செய்து கொடுக்குறோம்.
வெள்ளைப்பாகு சத்துமா செய்து கொடுக்குறீங்க,
எள்ளுப்பாகெல்லாம் நாங்கள் இன்றைக்கு ஸ்பெஷலாக ஃப்ரெஷ்ஷாக செய்து கொண்டு வந்துருந்தோம்.
வந்திருக்கிறீங்க. மற்ற வேறு என்ன பலகாரங்கள் எல்லாம் செய்து கொடுக்குறீங்க?
உளுந்தெல்லாம் வறுத்து போட்டு தட்டு வடை, மிக்சர், முறுக்கு, பூந்தி laddu, பைத்தம்பலகாரம், அரியதரம், பகோடா எல்லாமே.
பகோடா எல்லாமே இருக்கு. எவ்வளோ நாளைக்கு முதல் உங்களுக்கு அப்படியான சொல்ல வேணும்?
எங்களுக்கு மேக்சிமம் ஒரு கிழமைக்கு சொன்னால் போதும். நான் அநேகமாக ஃப்ரெஷ்ஷாக ஒரு கிழமைக்குள்ளே தான் செய்து செய்து கோயில்களுக்கு கொடுத்தானே ஆர்டர்ஸ் எடுத்தாலும் அந்த ஏண்டா காலம் போக போக அதன் சுவை வந்து கெட்டு போயிடும்.
ஒரு கெட்டுட்டு முருகின ஒரு காஞ்ச மாதிரி வந்துடும்,
ஒரு ஒரு டேஸ்ட்டும் குறைஞ்சி போகிறதால நாங்கள் எப்படியும் முடிஞ்ச வர ஒரு 4-5 நாளைக்குள்ளே தான் அதை போஸ்ட்லேயும் அனுப்பியிருக்கிறேன்.
இருக்காது இருந்து போய். சரி, செய்து கொடுப்பீங்க.
நிறைய இடங்களுக்கு அனுப்பியிருக்கிறோம். ஃப்ராங்க்ஃபர்ட், முன்சன் எல்லா இடமும் அனுப்பியிருக்கேன்.
அனுப்பி இருக்கிறீங்க,
அப்போ அவைகளும் சாப்பிட்டு சந்தோஷப்பட்டிருக்காங்க.
நல்லா இருக்கும்.
மற்றது இப்போ என்னென்று சொன்னால் தோட்ட விவசாயம் பார்க்குற மக்களின் எண்ணிக்கை அதிகரித்து கொண்டே செல்கின்றது. அவர்கள் ஈடுபாடு கூட. அதே நேரம் இந்த கன்றுகள் வாங்கி வைக்கிறது இப்போ கூடுதலாக எல்லாரும்
ஓ, அது நல்ல விஷயம் தானே. வீட்டில் நாங்கள் வச்சு அதை பார்க்க எங்களுக்கு சுத்தமான ஒட்சிசன் வருது. அதில் பார்த்து ரசிக்க மல்லிகைப்பூ வாசங்கள் அதெல்லாம் சந்தோஷம் அடையும்.
மனம் ஒரு சந்தோஷம் அடையுது
அப்போ அது எல்லாருக்கும் அது ஒரு புதிய உலகம் மாதிரி இருக்கும். என்ன ஊரில் இருந்த மாதிரி ஒரு.
இருக்குது. கம்மிலி அதைத்தான் இப்போ இருந்த மாதிரி இருக்கு. நீங்கள் வாரண்டோஃபில் வச்சு விற்கிறீங்கள். இப்படி கேட்டால் அனுப்புவீங்களா? எந்த முறையில் நீங்கள் விற்கிறீங்க?
ஓ, நான் வந்து அமேசான் இந்த ஈபேலையும் போட்டு அனுப்பியிருக்கிறேன்.
ஓ,
இப்போ இவர்கள் உங்கள் காணொளி மூலம் நீங்களும் நல்ல எங்கள் எல்லாருக்கும் நல்ல உதவிகள் செய்கிறீர்கள். உங்களோட வீடியோக்களும் பார்க்குறோம் நாங்கள். நல்ல சந்தோஷம்.
நான்
நிறைய பேர் அதால் பயனடைகிறாங்க. அதில் நாங்களும் ஒரு ஆட்கள்.
உண்மைதான் உண்மைதானே.
அப்போ நாங்கள் அதுக்கான போஸ்ட் வந்து போஸ்ட் காசு அவர்கிட்ட எடுப்போம்.
அந்த செலவு எடுப்பீங்க. ஓ,
நாங்கள் அந்த மண்ணை லைட்டாக உருத்தி போட்டு அதில் கைதுடைக்கிற பேப்பரை தண்ணியில் நனைச்சி அதால் அந்த வேருள்ள பகுதியில் சுற்றிட்டு பிறகு ஃப்ரெஷ் போலியோ பொலித்தீனால் முழு கண்டையும் சுற்றி லைட்டாக தண்ணியால் கழுவுவோம்.
ஆ, சுற்றி ஓ
கண்டை கழுவிட்டு அந்த பொலித்தீனால் சுற்றி சுற்றி போட்டு போஸ்ட்டில் அனுப்பினோம்னா 150 கம்புக்கெல்லாம் அடுத்த நாளே போயிருக்கு.
போய் சேருது.
மேக்சிமம் 3 நாளையில் கிடைக்கக்கூடிய மாதிரி இருக்கு.
அதுதான் அப்போ நீங்கள் உங்களுக்கு அனுப்பின அனுபவம் இருக்குது.
அனுபவம் இருக்கு.
ஏன்னு சொன்னால் மக்கள்
அது நாங்களாயே தான் யோசித்து அந்த முறையை கொண்டு வந்தது.
கொண்டு வந்த நீங்கள்
ஆனால் அது நல்ல மாதிரி அவைக்கும் அப்படியே போய் கிடச்சி சிலர் அதை பூத்த பிறகு எங்களுக்கு ஃபோட்டோ பிடிச்சி அனுப்பியும் இருக்கிறோம்.
போய் சேருது. அனுப்பி இருக்கீங்க. உண்மையில மக்கள் வாங்கின மக்கள் அதை கேட்கிறார்கள்.
அப்போ அதெல்லாம் ஒரு சந்தோஷம். ஓ
எப்படி அது இப்ப என்ன விசேஷமான பசலை இடணுமென்று கேட்கினோம். மற்றது என்னென்று சொல்லி சொன்னால் மக்கள் எல்லாரும் ஆசைப்பட்டு மல்லிகை, கறிவேப்பிலை, கருந்துளசி, வேப்ப மரம் அப்படி என்றெல்லாம் வாங்குகிறார்கள். அவர்களுக்கு அதன் நன்மைகளை பற்றி தெரியுது. வீட்டுக்குள்ளே வச்சிருக்கிறது அதை கூடின காலம் பாவிக்க அதை நிற்க வேணும் என்று சொல்லி ஆசைப்படுகிறார்கள்.
ஓ
அதுக்கு எப்படியான பசலை இட வேணும், என்ன கவனத்தில் எடுக்கணுமன்றதை நீங்கள் கொஞ்சம் அவர்களுக்கு சொன்னால் உதவியாக இருக்கும்.
ஓ, அதான் கண்டிப்பாக நாங்கள் அதில் அதோட ஊறி போயிடணும். ஒரு கட்டத்தில் அந்த கன்றுகளோடய நாங்கள் ஒரு ஒன்றி போனால் தான் அது அதில்.
அதான் அம்மா சொல்லியிருந்தா, இந்த நேரத்தில் நான் குறுக்கிடக்கூடாது.
ஓ
அம்மா சொல்லியிருந்தா ஒவ்வொரு நாளும் கண்டுகளோட பேச வேணும்.
ஓ
நீங்கள் பிள்ளைகளோட எப்படி பேசுறீங்களோ அதே மாதிரி அவர்களோட பேச வேணும்.
அதோட ஓ கட்டாயம். மற்ற நல்ல சூரிய ஒளி படுற இடமா வைக்கணும்.
சூரிய ஒளி ஆ
மற்றது வெங்காயம் வாழைப்பழத்தோல்களை நனைய விட்டு அந்த தண்ணியெல்லாம் ஊற்றலாம்.
தண்ணியை ஊற்றலாம். அதோட அந்த தூளை வெட்டி போட்டும் இப்போ ஓரளவு பெரிய சாடி கண்டா அதுக்கெல்லாம் தாக்கலாம்.
ஓ, அடிமண் ஓ அடியிலையும் தாட்டு விடலாம்.
ஆ ஆ
மற்றபடி நாங்கள் பெருசாக அதுக்கான எஃபெக்ட் எடுத்து நாங்கள் எதுவும் செய்கிறது இல்லை.
செய்கிறது இல்லை.
நார்மல் ப்ளூமேன் தான் அந்த ப்ளூமேன் இது போடுறது.
ஆ ஓ மற்றது இந்த கண்டுகளை வச்சுட்டு நான் நினைக்கிறேன், ஐயோ பட்டுடுமா பட்டுடுமான்ட்டு அந்த ஏக்கம் பயம் இருக்கப்படாது.
மற்றது ஓ ஏக்கம் ஓ ஓ அது ஓ நாங்களெல்லாம் நீ எப்போ பூப்ப எப்போ பூப்ப அப்படின்றெல்லாம் கேட்கல.
நம்பிக்கை அது வரும், கட்டாயம் வருமன்றதொரு. ஆமா.
அது அடி டக்குன்னு ஒரு பூக்குற மாதிரி ஒரு ஃபீலிங் வரும்.
ஒரு விழிப்புணர்வு இது இருக்கும்.
அப்போ அது எங்களுக்கு ஒரு சந்தோஷம் தானே. அதுண்ட வாசங்கள்.
மற்றது இப்போ கூடவே கேட்டிருந்த ஒரு அம்மா பூச்சி வருது, அதுக்கு என்ன செய்யலாமென்று கேட்டிருந்தார்.
ஓ
அப்போ இங்கே கடைகளில் விற்கிது அந்த வேப்பமில அந்த எண்ணெய், அதை வாங்கி தண்ணி கொஞ்சம் கலந்து ஸ்ப்ரே பண்ணி விட்டால் ஓகேன்ட்டு சொல்லியிருக்கிறேன்.
ஆமாம். ஓ ஓ ம்
மற்றது இப்போ வெளியே இதுகள்ன்ட்டு சொன்னால் காஞ்சோண்டியில் இங்கே நாட்டவர் அப்படி செய்கிறத பார்த்துருக்குறோம்.
பார்த்துருக்குறோமோ.
காஞ்சோண்டி அரைச்சோ அல்லது நல்லா தண்ணி ஊற விட்டுட்டு அதுன்ற தண்ணி ஸ்ப்ரே பண்ணினோம்.
ஓ ஓ
இதை விட வேறு ஏதாவது வழிகள் உங்களுக்கு தெரிஞ்சால் மக்களுக்கு சொல்லுங்க.
ஓ நாங்கள் அந்த பாத்திரம் கழுவுற அந்த ஸ்டூல் அதுலேயும் தண்ணி கலந்து ஸ்ப்ரே பண்ணலாம்.
ஸ்பீல் இப்போ ஒரு மக்கள் கேட்கலாம், அந்த மருந்தை அப்படி ஸ்ப்ரே பண்ண பிரச்சனை இல்லையாண்டு.
சில ஓ அது கொஞ்சம் இதாக தான் இருக்கும்.
ஆ ஆ
ஆனால் சிலர் அதை செய்து பார்க்கினோம்.
ஆ
மற்றும்படி இந்த தயிரில் வந்து நாங்கள் மோராக்கி தண்ணி எதண்டு போட்டு அது ஒரு விதத்தில் பூக்களும் அதிகம் வர்றதுக்கு சான்ஸ் இருக்குது.
ஆ அது என்ன செய்கிறீங்க விளக்கமாக சொல்லுங்க.
அதை வந்து நாங்கள் நல்லா மிக்சியில் மாதிரி கடைஞ்சிட்டு கொஞ்சம் தண்ணி கலந்து போட்டு, ஆகலும் ஸ்ட்ராங்காக விடக்கூடாது, அந்த அசிட் தன்மை இருக்கக்கூடாது, கொஞ்சம் மெல்லிசம் இதாக்கிட்டு ஓ ஓ குறைச்சி இப்போ ஒரு தேக்கரண்டிக்கு ஒரு லிட்டர் தண்ணி கலந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி அடிச்சுட்டு அதை ஸ்ப்ரே பண்ணினாலும் பூக்கிறதுக்கும் சந்தர்ப்பம் இருக்குது.
கடையிறது, அடிச்சு விட்டு ஐதாக்க வேணும், செறிவை குறைக்கணும். ம்
மற்றும் அதுக்கு ஒரு ஊட்டச்சத்தும் ஆகுது.
சத்துமாக போகுது, ஆகுது,
அந்த பூச்சிகள் வராமலும் கொஞ்சம் தடுக்கப்படுது.
தடுக்கப்படுது. அதுதான் இப்போ வீட்டுக்குள்ளே இருக்க கண்டதையும் நாங்கள் இதண்டு அதுகளை பழுதாக்காம அவசரப்படாமல் கொஞ்சம் கொஞ்சமாக செய்யலாம், பயப்படக்கூடாது.
ஆ
மற்றது அந்த கழுவுற தண்ணிகள் ஊற்றுறதுன்னு சொல்லி சில வீடியோக்களில் நான் கூடவே சொல்லியிருந்தேன், வெளி இதுக்கு ஊற்றுறேன்ட்டு.
ஆமாம்.
அதை இன்னொரு அம்மா ஒரு அக்கா சொல்லியிருந்தா, அது என்னென்று சொன்னால் அந்த கழுவுற தண்ணிகளை எடுத்து உடனேயே அதுக்கு ஊற்றக்கூடாதான்.
ஓ வச்சுட்டு 2 3 ஓ அரிசி தண்ணி மற்ற உளுந்து கடல்.
வச்சு ஒரு 2-3 நாள் குறைஞ்சது நீங்கள் ஒரு வாளிக்குள்ள ஊற்றி பருப்பு கழுவுற தண்ணி, உளுந்து கழுவுற தண்ணி அல்லது இந்த தயிர்கள் கூட டேட் முடிஞ்சதுண்டு இப்போ ஐயங்கோவன் இப்போ வெளியே நாடுகளில் வாழ்கிறீங்க, டேட் முடிஞ்சதுண்டு பக்கண்டு கொண்டு போய் குப்பை வாளிக்குள்ள போடுவீங்க, வீசாதீங்க.
ஆமாம். ஓ அதுகளெல்லாம். ஓ ஆமாம். ஓ அது ஓ
அந்த தயிரோ பாலோ எடுத்து அந்த அதுன்ற செறிவை குறைக்கணும், வாளிக்குள்ளே போட்டு தண்ணிக்குள்ளே கலந்துட்டு ஒரு 3 நாள் வச்சுட்டு ஊற்றுங்க.
கலந்துட்டு.
அப்போ தான் அதுண்ட கடுமையான எரிப்பு தாக்கங்கள் இருக்காது, உங்களுக்கு பசலை பசலையாக கிடைக்கும் என்று சொல்லி.
ஆமாம் ஆமாம். நல்ல விஷயம்.
அப்போ இந்த தகவலையும் தெரிய தந்திருக்குது. மற்றது என்னென்ன கன்றுகள் உங்கள்கிட்ட வாங்கலாம்?
என்னிடம் தற்சமயம் வந்து மல்லிகை கண்டு, கருவேப்பங்கண்டு, வல்லாரை, துளசி, மற்றது மாதுளை, அன்னைக்கு karpuravalli கூடுதலாக எல்லாம் வாழைக்கன்று.
ம் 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 எல்லாம் நிற்குது, கூடுதலாக நிற்குது. ஒரு நபர் உங்கள்கிட்ட ஒரு கண்டை கேட்டுட்டார் இல்லையென்று சொன்னால் அந்த கண்டை நீங்கள் எங்கேயாவது எடுத்து கொடுப்பீர்களா?
ஓ அம்மாட்ட இருக்கும். இல்லை எப்படியாவது அரேஞ்ச் பண்ணி ஆமாம் நான் எடுத்து குடிக்கக்கூடிய சந்தர்ப்பம்.
அல்லது இன்னொரு தெரிஞ்ச உங்கள் சம்மந்தப்பட்ட எடுத்து கொடுக்கல. மற்றது மாங்கன்று நான் உங்களுக்கு முதல்லையும் கதைச்சிருந்தேன்,
ஓ 3 கண்டு என்ன டைம் இருக்குமாங்கன்று.
மாங்கன்றும் இருக்குது பார்த்தீங்களா? இப்போ கேட்டு நீங்கள் அதை சொல்ல இல்லை.
அதான் கேட்டபடி மறந்துட்டேன்.
ஏன்னு சொன்னால் ஒரு சிலர் இப்போ அன்றைக்கு ஜோதிடர் மகேஷ் ஐயாவோட கதைச்ச போதும் தான் அப்போ அவர் சொல்லியிருந்தார், அம்மா நீங்கள் வீட்டுக்கு ஒரு மாங்கண்டு வையுங்கோ, வீட்டுக்கு நல்ல ஒவ்வொரு அதுண்ட எஃபெக்ட் எங்களுக்கு அந்த தாக்கம் இருக்குது.
ஓ. ம். ஆமாம்.
அதுகள் தான் உங்களோட மனதை தாக்குறதோ ஒரு வருத்தத்தில் இருந்து விடுபடுறதோ அது எல்லாமே எங்களோட மனதில் மனதோட உடம்போட சம்மந்தப்பட்டிருக்குது.
ம். ஆமாம்.
மாங்கண்டு, வேப்பங்கண்டு, அருகம்புல்லு, துளசி இதுகள் சம்பந்தப்பட்டது.
ம். துளசி.
நீங்கள் பாதுகாப்பாக சுத்தமாக வச்சு அதை வச்சிருங்க, உங்களுக்கு நல்ல மட்டும் சொல்லியிருந்தார்.
எல்லாம் ஆயுர்வேத ஒரு சுத்தம். ஆமாம்.
அதை நான் உங்களுக்கு தெரியப்படுத்தி இருக்கிறேன்.
ஆ. ஆமாம்.
ஏனெண்டா இப்படி ஒரு குருக்கள் ஒரு இன்னார் அவை அனுபவத்தாலே அவைகள் சொல்லிக்க நாங்கள் அதை தெரியும் போது இப்போ எடுக்கக்கூடிய வசதி இருக்குது.
அதான் அதை நாங்கள் ஏற்றுக்கொள்கிறோம். ஆமாம்.
நான் இவன்ட தொலைபேசி இலக்கமும் இவவோடு எப்படி தொடர்பு கொள்கிறேன்ட்டு இந்த காணொலியில் நான் உங்களுக்கு தர்றேன். நீங்கள் அவவோட தொடர்பு கொண்டு உங்களுக்கு என்ன கண்டு வேணும் அல்லது பலகாரங்கள் செய்யப்பட்டு செய்து விற்கிறா, அப்போ அதுக்கு ஒரு ஃபங்க்ஷனுக்கு தேவையான பலகாரங்கள் கூட செய்து விற்கிறபடிக்கினாலே அதையும் நீங்கள் வாங்கி கொள்ளலாம் என்று கூறிக்கொள்கின்றேன்.
ஓ, நன்றி.
வேறு ஏதாவது மக்களுக்கு அன்பர்களுக்கு நீங்கள் சொல்ல விருப்பப்படுறீங்களா?
வேறு என்ன, எல்லாரும் இந்த இப்படியான இதுகளை வளர்த்து அவைகள் எங்களுக்கு அடுத்த ஜெனரேஷன் எங்களோட சந்ததிகளுக்கு என்னென்ன கண்டுகள் எங்களோட நாட்டில் இருந்தது அதை வந்து அவைகள் தொடர்ந்து முன்னெடுத்து கொண்டு போகணும். இப்போ மல்லிகை கண்டண்டா இப்படித்தான், மாங்கண்டண்டா இதுதான்ன்றதெல்லாம் அந்த பிள்ளைகளுக்கு தெரியப்படுத்துறது.
போவேணும்.
நாங்கள் எல்லாரும் வீடுகளில் இது வச்சுருந்தா ஒன்று ஒட்சிசன் எங்களுக்கு சுத்தமான காற்றுகள் வரும்.
காற்றுகள் கிடைக்குது. மற்றது மூலிகை மருந்தாயை அவிச்சு குடிக்கிறது, டீ குடிக்கிறது, அதுகள் எல்லாமே செய்யலாம்
மற்றது அது மாதுளையில கூட இப்போ அவிச்சு குடிக்கணும்னு கேள்விப்பட்டேன். எங்களோட நீங்களும் சொன்ன ஞாபகம்.
சொல்லியிருந்தார். நானும் பல தடவை அதை தெரிவிச்சிருக்கிறேன். மாதுளை, அதாவது மாதுளம் பழத்தின் தோலை எப்படி அரைச்சி ஒரு ஆயுர்வேதமாக பாவிக்கணுமோ அதே மாதிரி மாதுளை இலையுமே பாவிக்கப்படுது.
குருத்து.
அதை கூட நீங்கள் டீயாக போட்டு காய விட்டு எடுத்து டீயாக போட்டு குடிக்கலாம். பச்சையாக இருந்தால் நீங்கள் அதை பச்சையாகவுமே உடனே டீயாக போட்டு குடிக்கவோ ஒரு கீரையோடு சேர்த்து காய்ச்சவோ எல்லாம் செய்யலாம். அதில் பல தடவை நானும் செய்து அதை அனுபவப்பட்டிருக்கிறேன். அதன் பலன் ஒரு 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 சுகம் ஒன்று இருக்குது.
ம், நல்லது.
அதை நான் இப்படி ஒன்று செய்து குடிச்சிருக்கிறேன், இது உடம்புக்கு நல்லது சேர்ந்துருக்குன்ற மன திருப்தி இருக்குது.
சாப்பிட்றோம். ஓ, அதுதான்
அதை கட்டாயம் செய்யலாம். மற்றது மாதுளை இன்னொரு அன்பர் கேட்டிருந்தார் வருமாண்டு. நான்
கட்டாயம். எங்களோட வீட்டுல இந்த அளவில் நிற்கிது. அநேகமாக வார வருஷம் பூக்கக்கூடிய சந்தர்ப்பம் இருக்குமென்னு நினைக்கிறேன். நான் இப்போ 3வது வருஷம் இந்த வருஷம் நிறைய குருத்துகளோட பெருசாக இருக்கு.
மூன்றாவது வருஷம் வருது. எனக்கு உண்மையில மாதுளை இப்போ 4 வருஷம் 5 வருஷம் இருக்குமென்னு நினைக்கிறேன். 2-3 வருஷமா தொடர்ந்து பூக்கள் 5-6 பூ வருது, பெரிய பூ. நான் இந்த காய் வர போதும்.
ம், நல்ல
ஆனால் அந்த காய் வரையில தேடுறேன் தேடுறேன் இன்னும் கண்டுபிடிக்கலையே. அதுன்ற முடிவு பாப்போம் தொடர்ந்து என்ன கட்டத்தில். ஆனால் ஒன்று நான் கவலை இருந்தாலும் அந்த வர்ற இலையை ஃபுல்லாக ஜூஸ் பண்ணுறேன், அதை பாவிச்சு கொள்கிறேன்.
கூடுமான. அது பிரியோசம். ஓ, அதால நன்றி.
அதில் எனக்கு ஒரு திருப்தி. அதே தான் உங்களுக்கு சொல்கிறேன். ஒரு அருகம்புல்லாக இருக்கட்டும் ஜூஸ் போட்டு குடிக்கலாம். ஒரு நல்ல விசேஷத்துக்கு அடுத்த வீட்டை அருகம்புல் இருக்கா அருகம்புல் இருக்கா அருகம்புல் கொண்டாடுங்களோன்றதை விட்டுட்டு உங்களோட வீட்டில் போய் எடுத்து அதில் 5 ஒரு நெட்டு பிடுங்கி கொண்டு வந்து சாணியில் குத்தி பிள்ளையார் பிடிச்சி வச்சு அப்படி இரண்டு பாருங்க, ஒரு சுகம் ஒரு சந்தோஷம் இருக்குது.
அது சரி.
அதே மாதிரி தான் அந்த மல்லிகைப்பூ வாசம் என்ன அதில் நன்மை என்று யோசிப்பீங்க. ஒரு சிலர் கேட்டே இருக்கிறீங்க, அதில் என்ன உங்கள் விலைக்கு கொடுத்து வாங்கணுமா? அந்த ஒவ்வொரு அந்த பூ அணிய வேணுமன்றது வந்ததுமே அந்த பூ வாசம் எங்களோடு ஒட்டி இருந்தால் அந்த ஹாப்பினஸ்,
எங்களுக்கு நிறைய மன அழுத்தம் குறையும். இந்த மல்லிகைப்பூ இந்தியாவில எல்லாம் எப்படி
அந்த அந்த ஹோமோன், அந்த ஹாப்பியாக எங்களை சந்தோஷப்படுத்துகிற அந்த ஹோமோன்ன்றது சுரக்கப்பட்டு எங்களை சந்தோஷப்படுத்துமா, நோய் நொடிகளை குறைக்கும், மன அழுத்தங்களை குறைக்கும், வருத்தங்கள தாக்கங்கள் குறையும், எதிர்ப்பு சக்திகளை கூட்டும்.
மன அழுத்தம் கண்டிப்பாக குறைக்கும். கூட்டணும்.
இதுகள் இருக்குது. இதுக்குரிய நன்மைகளையும் சொல்லியிருக்கிறேன்.
இந்த அம்மா மிக்சி வந்து எங்கள்கிட்ட விற்பனைக்கு இருக்குது. இதை வந்து நாங்கள் 90 யூரோவுக்கு அனுப்பி வைப்போம். போஸ்ட் காசு நீங்கள் கட்ட வேணும். 2 வருஷம் வாரண்டி இருக்குது. இதில் ஃபோன் நம்பர் இருக்குது. நீங்கள் அந்த நம்பருக்கு எதுவும் பிழை இருந்தால் எங்களுக்கு அறியப்படுத்தலாம். நாங்கள் அதுக்கான பணமோ அல்லது புதுசாக ஒரு மிக்சியோ அனுப்பி வைப்போம். இதில் 3 சில்வர் கப்பு, பெரிய கப்பு இருக்குது. அரிசி, உளுந்து, மிளகாய் அதுகளெல்லாம் அரைச்சி கொள்ளலாம். மற்றது பழங்கள் அடிக்கிறது இருக்குது. இதில் வந்து பழத்தை போட்டு சாறு புறம்பா பழ சக்கை இதுகள் வந்து புறம்பா வரக்கூடிய மாதிரி இருக்கும். நல்ல அவைலபிளானது. சில்வர் கப்பு நல்ல ஸ்ட்ராங். மற்றது அந்த கிச்சனில் ஃபிட் பண்ணுற இது வந்து அந்த குமி வந்து நல்ல ஸ்ட்ராங்காக இருக்கும். அந்த ஆட்டம் இருக்காது. அதனால் நீங்கள் நம்பி வேண்டி பயன்படலாம். நானும் இதை பாவித்து வருகின்றேன். நன்றி.
ஏதாவது கேள்விகள் இருக்கா, டவுட்டுகள் இருக்கா? உங்கள்கிட்ட கூட எங்களுக்கு தெரியாத ஒரு விஷயம் உங்கள்கிட்ட பார்க்குற அன்பர்கள், பெற்றோர்கள், அக்கா அண்ணாவோ அம்மா அப்பாவோ நீங்கள் அறிஞ்ச அது மூட நம்பிக்கையாக இருந்தால் கூட ஒரு காரணம் இருக்கும். அதை கூடவே நீங்கள் தெரிஞ்சா சொன்னால் நாங்கள் தெரிஞ்சு கொள்ளுவோம். உண்மையில் இவ்வளவு நேரமும் உங்களோட பேர் உமா, உமா முழு பேர் உமா தானே?
உமா உமா உமாலினி உமாலினி.
உமாலினி. உமாலினி அவர்கள் அதை சொல்லியிருந்தார்கள். நீங்கள் உங்களுக்கு கன்றுகள் எங்கே வேணுமென்றாலும் அனுப்பி வைப்பா. அதே மாதிரி பலகாரங்களும் அப்படி செய்து தரவோ அனுப்பி வைக்கப்படும். மற்றது பலகாரங்கள் செய்து கொடுக்குறா, சத்துள்ள உணவென்று சொல்லி மா செய்து கொடுக்குறா. அதை அவவிடம் நேரடியாகவே கேட்போம். கடையில் இருந்து ஒரு பொருளை வாங்குகிறார்கள் இனிப்பு பண்டமா, அதுக்கும் உங்களோட இதில் இருந்து செய்து கொடுக்கறதுக்கும் என்ன வித்தியாசம்ன்றதை நீங்கள் மக்களுக்கு தெளிவாக கூறுறீங்க.
வித்தியாசம் என்று நாங்கள் பார்க்குறது வந்து முதல்ல சுகாதார முறை எல்லாம் அவைகளும் செய்வினோம், நாங்களும் செய்கிறோம் சுகாதார முறைப்படி தான்.
செய்கிறது
என்னென்னா நாங்கள் ஒரு கிழமைக்குள்ளே தான் நான் குறுகிய காலத்திலே தான் செய்கிறேன்.
குறுகிய காலத்தில் செய்கிறபடியினால
ஏன்னா அந்த சுவை வந்து கூடுதலாக இருக்குமென்றபடியாமல் இருக்கிறதால அதாவது நாங்கள் ஃப்ரெஷ்ஷாக உளுந்தெல்லாம் ஃப்ரெஷ்ஷாக அரைச்சி போட்டு எள்ளு எல்லாம் கருப்பெள்ளும் மிக்ஸ் பண்ணி
கூடுதலாக இருக்கும், பழுதடையாமல் கூடுதலாக கிடைக்கும். உண்மைதான். உடனே செய்து கொடுக்குறோம். உண்மையில் நீங்கள் குறுகிய காலத்தில் சொல்லி குறுகிய காலத்தில் இவ்வளோ வேணுமென்று சொன்னால் செய்து கொடுக்கப்படும். கடைகளுக்கு வரைக்குள்ள என்னன்னு சொல்கிறது, ஒரு 6 மாதமோ ஒரு வருஷமும் கூட இருக்கும். அது 7-8 மாதமாயும் இருக்கும். அப்படியான உணவுகள் கூட பலகாரங்களாக இருக்கிறபடியினால் நீங்கள் ஒரு கிழமைக்குரிய உள்ளே அவ செய்து கொடுக்கிறபடியினாலே அது பழுதடையாமல் சுவை மிக்கதாக இருக்கப்படுகிறது என்று சொல்லி உங்களுக்கு தெளிவாக எடுத்து சொல்லப்படுகின்றது.
சத்து மாவில் நாங்கள் போன வருஷம் சிவன் கோயில், அம்மன் கோயில், முருகன் கோயில் எல்லாத்துக்கும் 21 விதமான தானியங்கள் சேர்த்திருந்தேன். கடலை வகைகள், மற்றது கச்சான், அது இதுன்னு சொல்லி எல்லாம் சகலதும் சோளமா, இருங்கு, குரக்கன், கடலை பருப்பு, உளுந்து சகலதும் அதை நானாயே நினைச்சு அதை எல்லாத்தையும் சேர்த்து எல்லாத்தையும் ஒவ்வொரு கிலோவில் எடுத்து எல்லாம் வறுத்துட்டு கிரைண்டரில் போட்டு அரைச்சி அது எல்லாருமே போய் சாப்பிட்டுட்டு நல்லா இருக்குன்னு சொல்லிச்சுன்னா, அதே நேரம் நான் ஒவ்வொரு வருஷம் ஊருக்கு போய் வருவேன்.
நட்ஸுகள் எல்லாம் ம் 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 எல்லாம் செய்வீங்க. இது நீங்கள் தான் செய்வீங்களா? உங்களுக்கு உதவி உருவாக்கினது போட்டு அரைச்சு நல்லா இருக்குன்ட்டு சொல்லி இருக்கிறார்கள்.
அந்த ஊர் ஞாபகங்களை இங்கே எங்களுக்கு எங்களுடைய மக்களுக்கு நினைவுபடுத்துறதுக்காக புழுக்கொடியல் நானே போய் செய்து கொண்டு வருவேன். மற்ற பனங்கட்டியல் வேணியன் வந்து கொடுக்குறது. அப்போ அது மோர் மிளகா செய்து கொண்டு வந்து கொடுப்பேன்.
கொடுக்கறது.
அப்போ அவைகளுக்கு அதிலெல்லாம் மிளகாத்தூள்கள், அப்போ அதெல்லாம் அவைக்கு ரொம்ப விருப்பப்பட்டு வேண்டுவாங்க, வேண்டுவினோம்.
தோளுகள் வேண்டி வர்றது
அப்போ அதில் எங்களுக்கு ஒரு சந்தோஷம். நாங்களே ஒரு அவைகளும் ஓ
செய்த தெரிஞ்சவர்கள் பழகினவர்கள் இப்படி என்று எடுக்கல உண்மையில் அதனுடைய ஒரு திருப்தி ஒரு சந்தோஷம் இருக்கின்றது.
ஓ
உண்மையிலே மிக்க நன்றி எடா உமா, மிக்க நன்றி உங்களுக்கு.
ஓம் சந்தோஷம் அக்கா உங்களுக்கும்.
எல்லா விவரங்களும் அவர்களை போய் சென்றடையும்.
ஓ
அதுக்கப்புறம் அவர்கள் உங்களோட தொடர்பு கொள்ளுவார்கள். உங்களோட நம்பரை நாங்கள் கொடுத்தால் அவர்கள் நேரடியாகவே உங்களுடன் பேசிக்கொள்வார்கள்.
நல்லது.
அனுப்புகிறவர்களுக்கு நீங்கள் கட்டாயமாக எத்தனித்து அதை அனுப்பி வைத்தால் அவர்களுக்கும் உண்மையில் ஒரு சந்தோஷம் கிடைக்கும்.
ஓ சந்தோஷம் கிடைக்கும், எங்களுக்கும் ஒரு சந்தோஷம் இருக்கும்.
அவர்களை
அநேகமாக நாங்கள் எல்லாரும் வேண்டிட்டு நல்லா இருந்தது, பூக்கள் மல்லிகை பூக்குது அப்படின்னு சொல்லி எங்களுக்கு திருப்பி ஃபோட்டோஸ் அனுப்பிக்கல. உண்மையிலேயே அதை விட சந்தோஷம் வேறு ஒன்றும் இல்லை.
வேறு ஒன்றும் இருக்காது.
அப்படி ஒரு சந்தோஷம் இருக்கும். காண்ற இடங்கள்லையும் சொல்லுவினம் எல்லாம் நல்லா நிற்குது நல்லா.
கேப்பினம் சில சில கோயிலில் தேடி இருக்கணும். என்னட்ட வந்து குமஸ்வாக்க இங்கே வேற இல்லையா கமலாக்கா என்றெல்லாம் நான் சொன்னேன், தூரமாக்கும் வேற வசதி இல்லையாக்கும் என்று சொல்லியிருந்தேன்.
ஓ இன்றைக்கு கூட ஒரு அம்மா வந்து என்னம்மா போன வருஷம் மோர் மிளகா உணர்ந்தீங்க, இந்த முறை ஏன் கொண்டு வரலன்ற ஒரு குறை.
என்று கூட கேட்டது
அப்போ நான் சொன்னேன் கொண்டாந்தாரேன், நீங்கள் அடுத்த திருவிழாவுக்கு வாங்கன்னு சொல்லியிருக்கேன்.
என்று சொல்லி. உண்மையிலே தேவைப்படுறவர்கள் இப்போதான் உங்களுக்கு இப்போ அவன்கிட்ட நம்பரும் உங்களுக்கு நேரில் அவட தொடர்பு கொள்கிற மாதிரி கிடைக்கும்.
அப்படி எங்களை
அதுக்கப்புறம் நீங்கள் நேரத்துக்கே இன்ன திருவிழாக்கு நீங்கள் வாரீங்களா, வரும்போது இதை கொண்டு வாருங்கன்னு சொன்னால் நேரடியாக ஒரு கிழமைக்கு முன்னதாக சொன்னால் அவள் அதை அந்த அளவில் பார்த்து உங்களுக்கு கிடைக்கிற மாதிரி செய்வா.
ஓ சரி.
மிக்க நன்றி, மிக்க நன்றி.
ஓ நன்றி அக்கா, உங்களுக்கும் ரொம்ப சந்தோஷம். உங்களோட சேவை மேலும் மேலும் தொடரணும், மக்களுக்கு அது நல்லபடி சேர்ந்து சேருது.
ம் சேர வேணும்.
எல்லாருக்கும் உங்களுக்கும் ஆசி வேண்டி வணக்கம் சொல்கிறேன்.
நன்றிகடா.
நன்றி.
உங்களுக்கும் வாழ்த்துக்களும் நன்றிகளும்.
நன்றி.
இதை நீங்கள் தொடர்ந்து மக்கள் கேட்குறவர்களுக்கு, இப்போ சில பேர் ஊருக்கு போகிறவர்கள் இவ்வளோ கஷ்டப்பட்டு கன்றுகளை கொண்டு வரார்கள்.
ஆமாம்.
அப்படியானவர்கள் இங்கே வாங்கலாம் என்று சொன்னால் அதை வாங்கி கொள்ளுவார்கள்.
ஆ.
அவர்கள் கேட்குறதுக்கு அவர்கள் உங்களுக்கு ஏதாவது தேவைப்பட்டால் இப்படி வளர்க்க இப்படி என்ன போட என்று கேட்டாலும் அதை கூடவே நீங்கள் அவர்களுக்கு அறிவுரை கூட சொல்லலாம்.
ஆ, அறிவுரை சொல்லலாம்.
இன்னொரு சந்தர்ப்பத்தில் நாங்கள் அதை கேட்குற மக்களின் கேள்விகளை எடுத்து சேர்த்து அதுக்குரிய பதில்களை நாங்கள் தருவோம் என்று சொல்லிக்கொண்டு இந்த காணொளியை முடித்துக் கொள்கின்றேன்.
ஓ. ஓ, நன்றி.
மீண்டும் அடுத்தடுத்த காணொளிகள் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.
நன்றி.